Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பியோர் காட்டன் 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய டபுள் கலர் மெட்டீரியல்ஸ் தான்ப்பா பார்க்க போகிறோம். ரம்ஜான் ஸ்பெஷல், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எதுலேயுமே உருவம் கிடையாது, ஓகேங்களா? ஃப்ராக் நைட்டில் வித் ஓவர்லாக்கோட கேட்டவங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா. இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே mix and match collection. Single piece எடுத்திங்கன்னா 250, ஓகேங்களா? இதுவே ஃபைவ் பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட தர்ஷா சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல், ரம்ஜான் ஸ்பெஷல், ஃபைவ் பீசஸ் எடுக்கிறீங்கன்னா 1200 ரூவா, ஃப்ரீ ஷிப்பிங். அதுக்கு மேலே என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பீஸ் 250, மினிமம் த்ரீ எடுத்தாலே free shipping all over India. Five set combo ஆஃபரில் எடுக்கிறவங்களுக்கு அஞ்சு செட் 1200 ரூவா, கிட்டத்தட்ட 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்ப்பா. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ரம்ஜான் ஸ்பெஷல், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இது நாள் வர கொடுக்காத கலெக்ஷன், ஓகேங்களாப்பா? அதாவது ஃப்ராக் நைட்டில் வித் ஹார்ட்டில் நிறைய பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஹெவியான பீட்ஸ் ஒர்க் வித் பாசி ஒர்க் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸுமே உங்களுக்கு எக்கச்சக்க ஃப்ளீட்டிங்ஸ் வரும், ஓகேங்களா? போடுறதுக்கு செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிட்டத்தட்ட 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன், ஓகேங்களாப்பா? செம சூப்பரான குவாலிட்டி. இதில் வந்து ரெண்டு ஸ்லீவ் வரும். வித்து ஸ்லீவில் வந்து நார்மல் ஸ்லீவும் வரும், பஃப் ஸ்லீவும் வரும். ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஃப்ரண்ட்டு தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃப்ரண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் வித் க்ரீன், அழகான பீட்ஸ் ஒர்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். சூப்பரான ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாப்பா? Normal sleeve frock nighty, single piece 250, minimum three எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Five set combo ஆஃபரில் எடுக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 1200 ரூவா, ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். நைரா கட் மாதிரி ஸ்டொமக் கிட்ட ஃப்ளீட்ஸ் வரும், ஓகேங்களா? சூப்பரான ஹார்ட்டு வித் பீட்ஸ் ஒர்க்கு, சுற்றியுமே கோல்டன் பால்ஸ், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும்ப்பா. அதாவது ஒரு குர்த்தியில் வியர் பண்ணுற, ஒரு குர்த்தியில் கொடுக்குற அளவுக்கு ஒர்க்கு வந்து நம்ம நைட்டிலேயே கொடுத்துருப்போம். அதுவும் பியோர் காட்டனில், ஓகேங்களா? 300 அபோவில் உள்ள ஜிஎஸ்எம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் லான்ச் கொடுக்குறோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் 250, மினிமம் த்ரீ எடுத்திங்கன்னா free shipping all over India. Five set combo 1200, ஓகேங்களாப்பா? இது பார்த்தீங்க அப்படின்னா green with maroon, normal sleeve, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பீட்ஸ் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் ஸ்டோனோட கொடுத்துருக்குறோம், ஓகேங்களாப்பா? செம்ம அழகான ஒரு ஒர்க்கு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு க்ரீன், கரும்பச்சை வித்து ரெட் கலர், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். அழகான ரெட்டு வித்து பீட்ஸ் ஒர்க்கு, ஹார்ட்டில் நிறைய பீட்ஸ் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு அதே பீஸில் ரெட்டு வித்து க்ரீன், ஓகேங்களாயா? ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். செம சூப்பரான கலெக்ஷன், ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களாடா? நிறைய பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சேம் ஹாட் ஸ்டாரில் full pleats with frock, green with pink, அழகான பீட்ஸ் ஒர்க். ஓகேங்களாடா? With heart design. Okay, next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark maroon, maroon with green, அழகான beads work with moving ball design. ஓகேங்களா? வித்தவுட் ஜிப்பில் நல்ல ஒரு யூனிக் பேட்டர்னு, டபுளில் உங்களுக்கு டபுள் ஸ்டிச்சஸில் பைப்பிங் கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தோம் அப்படின்னா அழகான கிராஸ் not collection. இது மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃபில் வரும். ஓகேங்களாடா? செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. இப்போ பார்க்குறது வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன் வந்து. சாஃப்ட் காட்டன் தான் மெட்டீரியல் எல்லாமே செம சூப்பரான மொத்தமான காட்டனாக இருக்கும். அவ்வளோ திக்கான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் காட்டனு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா dark green with brown shade, அடுத்து பார்த்தீங்கன்னா மெரூன் வித் ஆரஞ்ச் ஷேடு. இதுவுமே அதே சேம் 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டனில் half and half with 7 inches zip. ஓகேங்களாடா? Single piece எடுத்தீங்கன்னா 250 ரூபா வரும். மினிமம் 3 எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் India எடுத்துக்கலாம். இதுலேயுமே நம்ம பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஓகேங்களாடா? நீட்டான பட்டன் ஒர்க் கொடுத்து சைடில் வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இது வந்து முத்து design with 7 inches zip. So zip without zip check பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாம். சேம் க்ரீனில் வந்து அதோட உல்டா piece, green with brown shade மாதிரி. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெஹந்தி க்ரீன் மாதிரி ஒரு ஷேட்ரா, மருதாணி பச்சை சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு ஷேடு. மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் இருக்குது. 2 பட்டன் ஒர்க்கோடு கொடுத்துருப்போம். 3 பட்டன் சைடில் கொடுத்து வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு, அழகான ஒரு பீட்ஸ் ஒர்க். இந்த சைடு ஃபுல்லாமே பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களாப்பா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரி 3 ஸ்டிச்சஸ் நைட்டியில் வந்து இந்த 3 பீஸ் இருக்குது. ஓகேங்களாடா? 3 கலர் இருக்குது. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 250, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் India. இதுவே 5 செட் காம்போனா 1200 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது வந்து mini zip with half and half. ஓகேங்களாடா? Mini zip with half and ஹாஃபில் நல்ல dark maroon with royal blue colour, அதாவது it means navy blue shade. ஓகேங்களாடா? ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வரும். ஓகேங்களா? இப்போ பார்க்குற நைட்டி எல்லாமே ஃப்ரண்ட் பாக்கெட், ஃப்ராக் நைட்டி எல்லாமே சைட் பாக்கெட்டில் வரும். ஓகேங்களா? வித்து மினி ஜிப்போடு வரக்கூடிய கலெக்ஷன், நியூ நெக் பேட்டர்ன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லீஃப் ஒர்க் டிசைன். ஓகேங்களா? இந்த இருக்குது லீஃப் ஒர்க் டிசைனில் கம்ப்ளீட்டாக பீட்ஸ் வச்சு கொடுத்துருப்போம் ஹாஃப் அண்ட் ஹாஃபில். இந்த டிசைன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிராஞ்சோல் ஸ்டிச் பண்ணியிருப்போம்லடா. இது வந்து நான் ப்ளீட்டட் ஃப்ராக் நைட்டி. எனக்கு ஃப்ராக் நைட்டி போடணும் சிஸ்டர், ஆனால் எனக்கு ப்ளீட்ஸ் பிடிக்காது அப்படின்றவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். இது நான் ப்ளீட்டடில் இது மாதிரி ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் கலரில் வரும். ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, ப்ரீமியம் காட்டன். ஓகேங்களாடா? இதில் அழகான ஒரு ரத்தினம் டிசைனும் கொடுத்துருப்போம். அதில் பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்போம். அழகான ஸ்டோனு, பீட்ஸ் ஒர்க்கு எல்லாமே கொடுத்து நான் ப்ளீட்டட் குர்தா மாடல் நைட்டி. ஓகேங்களாடா? நான் ப்ளீட்டட் குர்தா மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் வித்து ப்ரௌனு, நல்ல ஒரு ராணி பிங்க் வித்து கருங்காப்பி கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி. அதை மாதிரியே நான் ப்ளீட்டட் குர்தா மாடலில் sky blue with navy blue, அழகான பீட்ஸ் ஒர்க்கும் இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை ஒர்க்கும் கொடுத்துருப்போம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு குர்த்தி மாடல், நான் ப்ளீட்டட், ப்ளீட்ஸ் இல்லாத குர்த்தி மாடலில் பிளாக் வித்து மெஜெண்டா பிங்க், அதாவது வாடாமல்லி கலர். ஓகேங்களாடா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ப்ளூ. ஓகேங்களா? Dark ink blue with royal blue with beads work, stone beads work with 7 inches zip. ஓகேங்களாடா? Next பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு ஒரு பர்பிள் ப்ளூ. ஓகேங்களா? Purple blue with Rama green colour. இதெல்லாம் பயங்கர ட்ரெண்டிங்கு. அதெல்லாம் ரத்தினம் டிசைனுமே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? அழகான ஃப்ளீட்ஸோட குர்தா மாடலில் ப்ளீட்ஸ் இல்லாத ஃப்ராக் நைட்டி. ஓகேங்களாடா? நார்மல் ஸ்லீவில் சிங்கிள் பீஸ் 250, மினிமம் 3 எடுத்தீங்கன்னா free shipping all over India. அதுவே 5 செட் காம்போ 1200 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். இதுவுமே ஸ்லிட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃப்ளீட்ஸ் இல்லாத குர்தா மாடல் ஃப்ராக் நைட்டி. ஓகேங்களாடா? 7 இன்ச்சஸ் ஜிப்பு, தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். வித் யூனெக் பேட்டர்ன். ஓகேங்களா? இப்போது இந்த நான் ப்ளீட்டட் குர்தா மாடலில் 6 கலர்ஸ் பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா divided coat design with zip. ஓகேங்களாடா? இந்த மாதிரி செம்ம அழகாக இருக்கும். இந்த மாதிரி கிராஸ் நெட்டில் சூப்பராக பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? சைடில் இந்த சைட்லேயும் 3 பட்டன் ஒர்க் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டபுள் கலரில் வரும். சிங்கிள் பீஸ் 250, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 5 set combo 1200. ஓகேங்களாயா? இந்த மாதிரி ரொம்ப அழகான வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பில் டிவைடட் கோட் டிசைன். முன்னாடி உள்ளது ஃப்ரண்ட் பார்த்துக்கிட்டிங்களா எப்படி வருது டிசைன்னு? இந்த மாதிரி வரும். ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்டா. இதோட கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா dark ink blue with sky blue. அடுத்து பார்த்தீங்கன்னா pink with peacock blue colour with 7 inches zip, அழகான பட்டர்ஃப்ளையோட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? சைடில் பார்த்தோம் அப்படின்னா கிராஸில் நம்ம பீட்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்ததே கிடையாது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Next same cross knot with U neck பேட்டர்னில் அழகான பீட்ஸ் ஒர்க்கு. அது நெக் என்ன கலரில் பண்ணிக்கோமோ சேம் கலரில் தான் ஸ்லீவ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களாயா? ஹைட்டு பார்த்தீங்கன்னா தாராளமாக 58 இன்ச்சஸ் வரை இருக்கும்டா. செம்ம சூப்பரான collection with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனெக் பேட்டர்ன். ஓகேங்களா? டிவைடட் கோட்டில் சேம் டிசைனில் கலர் பார்த்தோம் அப்படின்னா Rama green with coffee brown. ஓகேங்களா? நீட்டான நெக்கு கலர்லேயே நம்ம ஸ்லீவ் கொடுத்துருக்குறோம். பியூட்டிஃபுல்லான கலரு, டிவைடட் கோட் டிசைன். ஓகேங்களாடா? ரொம்ப அழகான பட்டர்ஃப்ளை டபுள் சைட் கொடுத்துருப்போம். அதில் சிங்கிள் சைட் பட்டன் கொடுத்து உள்ளே பீட்ஸ் கொடுத்து, இதில் டபுள் சைடுமே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை வந்துடும். வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஓகேங்களாடா? ரொம்ப அழகான கலெக்ஷன். மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சம்மர் ஸ்பெஷலு. இந்த காட்டன் வந்து சம்மரில் கூட உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்டா. அவ்வளோ பியோர் காட்டன் உங்களுக்கு. இதில் வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்போம், ஒன் சைட் பட்டன் ஒர்க்கு. ஓகேங்களா? அது மாதிரி இந்த இருக்குல்ல பட்டர்ஃப்ளை ஒர்க்கு ஒன் சைடில் வந்துடும். ஓகேங்களாடா? செம சூப்பரான collection with 7 inches zip. Colour பார்த்தோம் அப்படின்னா க்ரீன் வித் ரெட். எல்லா கலருமே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்டா. இப்படி ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா orange with pink, 3 beads வரக்கூடியது. சூப்பரான cross knot collection with 7 inches zip. ஓகேங்களாடா? இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒன் சைட் பட்டர்ஃப்ளை ஒர்க்கும் ஒன் சைட் பீட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்போம் வித் 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ கலர்ஃபுல்லான நைட்டிஸ் இவ்வளோ அழகான பேட்டர்ன்ஸில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுவும் இவ்வளோ சூப்பரான ப்ரைஸில். இதோட ப்ரைஸஸ் எல்லாமே மார்க்கெட் ப்ரைஸ் 300 அபோவ் தான். ஓகேங்களாடா? 350 ரூபா 450 ரூபாயில் விற்கக்கூடிய அழகான காட்டன் நைட்டிஸ், அதுவும் பியோர் காட்டனில் 300 GSMல கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? இது எல்லாமே ஷோரூம் பீஸ் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? அதை நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்குறோம். இது Rama green with brown colour, சூப்பரான with ரத்தினம் design and double side beads work. ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும். பேக்கெட்டை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம். சரிங்களாடா? இப்போ இது போக இது எல்லாமே வித் ஜிப் வித்தவுட் ஜிப் எல்லாமே நான் சொல்லி தான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஃப்ராக் மாடல். ஓகேங்களாடா? ஃப்ராக் மாடலில் வித்தவுட் ஜிப்பு. ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். நைரா கட் ஃப்ராக் மாடல்னு சொல்லுவோம். செம்ம சூப்பராக இருக்கும். ஓகேங்களாடா? செம்ம அழகான pattern without zip with zip ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த பேட்டர்னில் நார்மல் ஸ்லீவ். ஓகேங்களாடா? நார்மல் ஸ்லீவ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் இதில் எதில் பஃப் ஸ்லீவ் இருக்குன்னு அதிலே பிரிண்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? சைடில் பாக்கெட்டிங்க பார்த்தீங்கன்னா பேக்கெட் வந்துடும். இது என்னதுன்னா சூப்பர் பேக்கெட். ஓகேங்களாடா? மொபைல் பேக்கெட் மாதிரி நல்ல ஓரளவு பெரிய பேக்கெட்டாகவே வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக் கம்ப்ளீட் ஆகிருக்கும். நிறைய பேர் ஓவர்லாக் போட்டு எனக்கு ஃப்ராக் நைட்டி கேட்டிருந்தீங்க. ஸோ தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கம்ப்ளீட் ஓவர்லாக் நைட்டி ஃபுல்லாகவே வந்திருக்கும். அதுவும் 300 GSMல வித் ஓவர்லாக்கு, அதுவும் frock model nighty, complete pleats, just 250. Minimum 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. இதுவே 5 செட் காம்போனா 1200 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? இதில் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது வந்து வித்தவுட் ஜிப் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? First peach colour with black colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா Rama green with navy blue colour. என்ன இந்த ஸ்லீவ் என்ன கலரில் வரும் பார்த்தீங்கன்னா பாடியோட கலரில் தான் ஸ்லீவ் வரும், ஓகேங்களா? நல்ல பெரிய சைஸாகவே இருக்கும்டா. இதிலே உங்களுக்கு நான் பிரிண்ட் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா? அதாவது gown model overlock super pocket side pocket, ஓகேங்களா? சைட் பாக்கெட்னா சூப்பர் பாக்கெட், சைடில் பேக்கெட் வந்துடும், ஓகேங்களாடா? அதில் எல்லாமே ஃப்ரண்ட்டில் பேக்கெட் பார்த்தோமா, இது சைட் பாக்கெட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு கரும்பச்சை வித்து எல்லோ கலர் காம்பினேஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் ஆஷ் கலர், நல்ல டார்க் ஆஷ் கலர், ஓகேங்களாடா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பிளாக் வித்து நல்ல ஒரு பீச் கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pink, dark pink with green colour combo, dark dark pink with இது வந்து ஒரு ராணி பிங்கோட ஷேடு, ஓகேங்களாடா? Rani pink shade with black colour combo, it's like a navy blue shade, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஜிப்பில் dark peacock colour, peacock blue with maroon shade, ஓகேங்களா? வித்து செவன் வித்தவுட் ஜிப்பில் அழகான ஃப்ளோரல் டிசைன், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல maroon with blue colour shade, ஓகேங்களா? ஃப்ளீட்ஸ் நிறையவே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் வித்து பிளாக்கு, ஓகேங்களாயா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் வித்து பிங்க்கு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு baby pink with maroon shade, ஓகேங்களா? Dark maroon shade with baby pink. எல்லாமே frock nighty with overlock and side பாக்கெட்டோட வரக்கூடியது, ஓகேங்களாடா? அழகான ஃப்ளோரல் டிசைன். இந்த ஃப்ளார்லாம் ஒன்றுமே செய்யாது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, அடித்து ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி. Red with black, green, straight line green with black. இப்போ பார்க்குறது எல்லாமே வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரும். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம்டா. இது எல்லாமே வித்து ஜிப்போட வரக்கூடியது, ஓகேங்களா? இது வந்து டார்க் ப்ரௌன் வித்து ஒரு ஆரஞ்ச் ஷேட் மாதிரி வரும், ஓகேங்களாடா? சைடில் பாக்கெட்டோட வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஓவர்லாக்கு கவுன் மாடல் தான். எல்லோ வித்து பிளாக், ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர் எல்லாமே. சம்மருக்கு ஸ்பெஷல் கலெக்ஷன், ஸ்பெஷல் ஆஃபர், ஓகேங்களாடா? ஷோரூம் பீஸ் எல்லாமே. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க்கு ருக்மணி கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு ருக்மணி sky blue with maroon colour shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனு, ஓகேங்களா? டார்க் ப்ரௌன் வித்து உங்களுக்கு ஆரஞ்சு, அதாவது மேங்கோ எல்லோ சொல்லுவோம்ல, மாம்பழ கலர், அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பீச் கலர் வித்து நல்ல ஒரு டார்க்கு மைல் ப்ளூ கலர், ஓகேங்களாடா? With 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கும் உங்களுக்கு. Gown model overlock and side pocket, ஓகேங்களாடா? இதில் பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் இருக்குது, ஓகேங்களாடா? மித்தது எல்லாமே நார்மல் ஸ்லீவ் தான். இது பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? க்ரீன் வித் ப்ரௌனு, சூப்பரான கலரு, செம சூப்பரான காம்பினேஷன்ஸு. இது வந்து மேலே பிரிண்ட் ஆகிருக்கும் பஃப் ஹேண்ட் அப்படின்றது. மித்ததில் பஃப் ஹேண்டுன்னு பிரிண்ட் ஆகிருக்காது, ஓகேங்களாடா? இது பஃப் ஹேண்டுன்னு பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இது பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நார்மல் ஸ்லீவ், ஓகேங்களாடா? Dark navy blue with red shade. இந்த நேவி ப்ளூ வந்து ஒரு பிளாக்கிஸ் கலரில் வரும் வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் மாடல், அதாவது வித்து நாட்டோட வரக்கூடிய ஃப்ரில் மாடல். ஓகேங்களாடா? கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி பார்டர் ஃப்ரில் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இதுவுமே 250 தான். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா எது எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்கு. இது போக இருக்கிறது வந்து 5 செட் காம்போல எதை வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். 5 செட்டை 1200 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? இது பார்த்தீங்கன்னா வித்து பஃப் ஸ்லீவாக normal sleeve frock model with 7 inches zip, side pocket and overlocking. Next பார்த்தீங்கன்னா same normal frock nighty with overlock and side pocket. Chest size 48 இன்ச்சஸும் height 58 inches வரை இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க.